ஆப்பிரிக்கா கென்யால உள்ள கிராமத்துல போய் அங்க உள்ள கலாச்சாரங்கள், மக்களுடைய இயல்புகள், இயற்கை தன்மையை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. ஒரு குச்சிய தயிர் மாதிரி அப்படியே திரிச்சு அதுல இருந்து தீய வரவழைச்சிட்டாங்க.
Welcome dance.
அவங்களோட கலாச்சார நடனத்தை பார்த்தீங்களா? அவங்களுடைய விளையாட்டு ஜாமான் எவ்வளவு எளிமையா இருக்கு பாத்தீங்களா? ஆனாலும் திருப்தியா இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு டீ எஸ்டேட் போனேங்க. சின்ன சின்ன குழந்தைகளுக்காக பிரெட் வாங்கிட்டு போய் அவங்களுக்கு கொடுத்த போது அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷங்க முகத்துல. இவங்க எல்லா பேத்துக்குமே மனசுல என்ன குறைனா, முடி நம்மளுக்கு சுருட்டு சுருட்டையா இருக்கே அப்படின்னு சொல்லி. என் முடிய பார்த்த உடனே சந்தோஷம் தாங்க முடியல. ரொம்ப நேரம் என் கூட விளையாண்டுட்டு இருந்தாங்க.